அனகாபுத்தூர் பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தோண்டப்பட்டு நீண்ட காலமாக குண்டும் குழியுமாக உள்ள அனகாபுத்தூர் பம்மல் சாலையினை நெடுஞ்சாலைத் துறையினர் உடனடியாக சீரமைக்க வேண்டியும், கடந்த 2 மாதத்திற்கு மேலாக அனகாபுத்தூர் பம்மல் வழியாக சென்று கொண்டிருந்த அரசு பேருந்துகளை தொடர்ந்து இயக்க தவறிய அரசு போக்குவரத்து துறையை கண்டித்தும், அதனை உடனடியாக சீரமைத்து தர தமிழக அரசு மற்றும் தாம்பரம் மாநகராட்சியை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் அனகை மகாதேவன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளருமான அனகை முருகேசன் அவர்கள் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், சாலைகளை உடனடியாக சீரமைத்து மீண்டும் பேருந்துகளை இயக்க தமிழக அரசை வலியுறுத்தியும் கண்டன உரையாற்றினார். அனகாபுத்தூர் பகுதி கழக தேமுதிகவினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனகை பகுதி கழக பொருளாளர் சரவணன், மாரி, சாய் கிருஷ்ணன், சங்கர், சுரேஷ், விகாஸ் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும், உடனடியாக சாலைகளை சீரமைக்க தாம்பரம் மாநகராட்சியை வலியுறுத்தியும் கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.